ஹலோ கைஸ், வணக்கம். என் பேர் Immanuel. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தி அப்படின்னா, எந்தெந்த வழிகளில் எல்லாம் கர்த்தர் நம்மோடு பேசுவார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வேதாகம ஆதாரத்தோடு நம்ம அதை பார்க்கலாம், சரியா? முதலாவதாக நம்முடைய மனதில் எண்ணங்களையும் விருப்பத்தையும் உருவாக்குவார். அதற்கு வேத வசன ஆதாரத்தை பார்ப்போமானால் பிலிப்பியர் 2:13 படி, ஏனெனில் உன்னதமானவர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். அதாவது விருப்பத்தையும் அதை செய்வதற்கான ஆற்றலையும் கர்த்தரே தருகின்றார், சரியா? இரண்டாவதாக நம்முடைய சுற்றுச்சூழல் மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசுவார். ரோமர் 8:28 அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். சோ கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிற நமக்கு நடக்கிற எல்லாமே அவருடைய அனுமதியோடு தான் நடக்கும். அவ்வாறு நடக்கிற காரியங்கள் நம்மை அவருடைய சித்தத்திற்கு நேராக வழி நடத்துகிறவையாக இருக்கும். எடுத்துக்காட்டா பார்த்தோம்னா யோனாவின் வரலாறு. யோனாவை கர்த்தர் நினிவேக்கு போக சொல்லி அந்த நகருக்கு வர இருக்கும் ஆபத்தை அறிவிக்க சொல்லுவார். ஆனா யோனா அங்கிருந்து தப்ப தர்சீசுக்கு புறப்பட இருந்த கப்பல்ல டிக்கெட் வாங்கி செல்ல முயற்சிப்பார். அப்போ கர்த்தர் கடும் காற்றை அனுப்பி கடலை கொந்தளிக்க செய்து சூழ்நிலைகளை மாற்றுவார். பின்பு யோனா கடலில் எறிபட்டு பெரிய மீன் அவரை விழுங்கி 3 நாள் யோனா மீனின் வயிற்றிலிருந்து பின் கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட மீன் கரையில் கக்கி அவர் நினிவே சென்று கர்த்தருடைய வார்த்தையை சொன்னதை அறிவோம். இதுல இருந்து நமக்கு ஏற்படுகிற சூழ்நிலைகள் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற திட்டத்திற்கு நேராக நம்மை வழி நடத்தும் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிருக்கிறோம். மூன்றாவதாக பார்த்தோமானால் சில காரியங்களை செய்ய பரிசுத்தாவியானவர் நம்மை ஊக்கப்படுத்துவார். பரிசுத்தாவியானவர் இன்ஸ்பயர் பண்ணுவார். அவைகள் தீர்க்க தரிசனங்களாக வரும். கர்த்தருடைய ஊழியர்கள் மூலமாக தீர்க்க தரிசனங்களாக வரும், அல்லது நமக்குள் இருந்தும் அந்த வரம் செயல்படும். 2 பேதுரு 1:21 பார்த்தோமானால் இவ்வாறாக சொல்லப்பட்டுள்ளது. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை, பரிசுத்த மனுஷர்களால் பரிசுத்தாவினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். அப்போஸ்தலர் 4:8 சொல்கிறது, அப்பொழுது பேதுரு பரிசுத்தாவியினாலே நிறைந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு பரிசுத்தாவியானவர் ஊக்கப்படுத்தியும் தீர்க்க தரிசனம் வாயிலாகவும் பேசுவார்கள். நான்காவதாக கர்த்தர் தரிசனங்கள் மூலமாக பேசுவார். தரிசனம் என்றால் விஷன் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த தரிசனம் காணும் முறையை டிரான்ஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. டிரான்ஸ் அப்படிங்கிறது தன்னையே மறந்த நிலையில தரிசனம் காண்பது. எடுத்துக்காட்டா வெளிப்படுத்தின விசேஷம் எழுதிய யோவான் தரிசனம் கண்டே வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதினார், அதாவது ப்ரொஃபட்டிக் விஷன். மற்றும் அப்போஸ்தலர் நடபடிகள் 10:10 இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது அவன் மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாய் இருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து வானம் திறந்திருக்கிறதையும் நாலு முனைகளிலும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியை போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையிலே விடப்பட்டிருக்கிறதையும். இப்படி தரிசனங்கள், விஷன்ஸ் மூலமாகவும் கர்த்தர் நம்ம கிட்ட பேசுவார். ஐந்தாவதாக கர்த்தர் நம்மிடம் சொப்பனங்கள் மூலமாக பேசுவார். அதற்கு ஆதார வசனமாக எண்ணாகமம் 12:5 மற்றும் 6 நம்ம பார்க்கலாம். கர்த்தர் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி கூப்பிட்டார். பின் கர்த்தர் அவர்களோடு இவ்வாறாக பேசுகிறார், என் வார்த்தைகளை கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். அதாவது ட்ரீம்ஸ் மூலமா பேசுவார். ஆறாவதாக கர்த்தர் மெல்லிய சத்தம் மூலமாக பேசுவார், ஒரு விஸ்பரிங் வாய்ஸ், ஒரு சவுண்ட். 1 ராஜாக்கள் 19:12 இவ்வாறு சொல்லுகிறது, பூமி அதிர்ச்சிக்கு பின்பு அக்கினி உண்டானது, அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின்பு அமைதியான மெல்லிய சத்தம் உண்டானது. அப்புறம் 13வது வசனம் இறுதியில, இதோ எலியாவே இங்கே நீ என்ன செய்கிறாய் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டானது. இவ்வாறு கர்த்தர் மெல்லிய சத்தம் மூலமாகவும் பேசுவார். கர்த்தர் பவர்ஃபுல் தண்டர் வாய்ஸ் மூலமாகவும் பேசுவார். சங்கீதம் 29:4 இவ்வாறு சொல்லப்பட்டுள்ளது, கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. இப்படி பலத்த சத்தத்துடனும் கர்த்தர் பேசுவார். ஏழாவதாக கர்த்தர் நமக்கு தெரிந்த மற்றும் தெரியாத நபர்கள் மூலமாக, ஆலோசனைகள் மூலமாகவும் பேசுவார். நீதிமொழிகள் 11:14 இவ்வாறு சொல்லுகிறது, அநேக ஆலோசனைக்காரர்கள் உண்டானால் சுகம் உண்டாகும். நீதிமொழிகள் 15:22 இவ்வாறு சொல்லுது, ஆலோசனை இல்லாததால் எண்ணங்கள் சிதைந்து போகும், ஆலோசனைக்காரர்கள் அநேகம் இருந்தால் அவைகள் உறுதிப்படும். எட்டாவதாக தூதர்கள் மூலமாக பேசுவார். லூக்கா 1:26-31 நம்ம இப்படி பார்க்கலாம். கபிரியேல் தூதன் கன்னி மரியாளுக்கு தோன்றி, நீ கர்ப்பவதியாகி ஒரு மகனை பெற்றெடுப்பாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என பிரத்யட்சமாக காட்சியளித்து பேசினார். அதே போல் சகரியா ஆலயத்தில் தூபங்காட்டுகிற வேளையில் கபிரியேல் தூதன் தோன்றி சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் பிறக்கும் யோவானை பற்றி முன்னறிவித்தார். இப்படி தூதர்கள் மூலமாகவும் உன்னதமான கர்த்தர் மனிதர்களோடு பேசுவார். ஒன்பதாவதாக வேதாகமத்தில் உள்ள வார்த்தைகள் மூலமாகவும் அங்கு குறிப்பிடப்பட்டுள்ள பல நிகழ்வுகள், வாழ்க்கை முறைகள் மூலமாகவும் கர்த்தர் பேசுவார். பத்தாவதாக நம் வாழ்வில் நடக்கும் சைன்ஸ் அண்ட் வண்டர்ஸ் மூலமாக, அதாவது அறிகுறிகள், அடையாளங்கள் மற்றும் அற்புதங்கள் மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசுவார். இறுதியாக இயேசு கிறிஸ்துவே தரிசனமாகி நேரடியாக பேசுவார். அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை பார்த்தோமானால் 9:5 நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம் என இயேசு கிறிஸ்து பவுலுக்கு தோன்றி பேசினார். இவ்வாறு ரத்தின சுருக்கமாக வேத ஆதாரத்தோடு நம்மை படைத்த எல்லாம் வல்ல உன்னதமானவர் மனிதர்களோடு பேசும் விதத்தை நான் கூறியுள்ளேன். நீங்கள் எந்தெந்த விதங்களிலெல்லாம் கர்த்தரோடு பேச வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அந்த அந்த விதங்களிலெல்லாம் அவர் பேசுவார். நீங்கள் எதிர்பாராத விதங்களிலும் உங்களோடும் என்னோடும் பேசுவார். காரணம், அவர் உயிருள்ள கர்த்தர். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.